ம்.
முதல்ல எடுத்தோடனே நம்ம இவரை போய் பார்க்கணும் பண்ணக்கூடாது.
<laughs>
மூலவர் போய் முருகரை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் செவ்வாய் ப- அப்ப அதுக்குண்டான விஷயங்கள் அவர் ரெடி பண்ணி கொடுத்துருவாரு.
ம், ம். புரியுது.
வா வா என்னை வந்து பார்த்துட்டியா, உனக்கு சீக்கிரம் ஏதாவது ஒண்ணு பண்றேன்.
ம். ம்.
மெயின் வந்து பாத்தீங்கன்னாக்கா குலதெய்வத்தை அந்த காலத்துல இழுப்பண்ணி தான் விளக்கேத்துனாங்க வீட்டுல.
ஓகே.
இப்பதான் நம்ம வந்து அஹ், எல்லா எண்ணெயும், ஏன்னா எள்ளு வந்து மூட்டை கட்டி ஏத்துறாங்க. அந்த மூட்டை எதுல கட்டுறாங்கன்னா துணியில ஏத்துறாங்க.
ம்.
அந்த துணியை போய் நெருப்புல தானே வச்சு அதுதான் நம்ம திரியாட்டு பயன்படுத்துறோம். அப்போ
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்து நிறைய விஷயங்களை உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க தாந்திரீகம் மாந்திரீகம் நளினி மேம் அவங்க தான். ஸோ வாங்க அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேம் வணக்கம்.
வராகி டிவி சேனல் நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள்.
ஆஹ் மேம், இப்போ நிறைய பேர் வந்து இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்றது ரொம்ப நாள் கனவா இருக்கும், ஆசையா இருக்கும். ஒருத்தவங்க வந்து இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது பரிகாரங்கள்?
சூப்பரான கேள்விமா. நிறைய பேருக்கு உண்டான கனவுகளே பார்த்தா வண்டி வாகனம், வீடு.
ம். ம்.
இப்ப இடத்துக்கும் வண்டி வாகனத்துக்கும் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவான்.
ஓகே.
எந்த இடத்துலலாம் வந்து செவ்வாய் பகவான் ஆதிக்கம் யாருக்குன்னா ஒண்ணு துர்காதேவி, இன்னொன்னு முருகர்.
ம்.
இந்த ரெண்டு சாமிக்கும் அதிகமா இருக்கு. நவகிரகத்தில் உள்ள செவ்வாய் தான் வந்து இடம், வீடு, வாகனம், வண்டி வாகனத்துக்கு அதிபதி.
ஓகே.
அவர் எங்க தனிச்சு இருக்காரோ அங்கெல்லாம் வைப்ரேஷன் அதிகமா இருக்கும். இப்ப சென்னையில பாத்தீங்கன்னா வடபழனி முருகர் கோவில்.
ஓகே.
வடபழனி முருகர் கோயில்ல முருகன் எப்படி இருப்பாரு, இந்த சைடுல தனித்து செவ்வாய் இருப்பாரு. அவருக்கு போய் நம்ம பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு அந்த அர்ச்சனை செஞ்ச பொருளை அங்கேயே வச்சிடணும். ஐயர்கிட்ட இருந்து நம்ம திரும்ப வாங்கக்கூடாது.
ஓ.
வாங்காம பகவான் கையெடுத்து கும்பிட்டு பதினாறு சுத்து சுத்தணும் செவ்வாய.
செவ்வாய். ம்.
பதினாறுன்றது குருவோட நம்பரு.
ஓகே.
பதினாறு சுத்து சுத்திட்டு வந்துடணும், திரும்பி பார்க்காம வந்துடணும். மற்ற சாமியில சாமி எல்லாரும் பார்த்து லாஸ்டா தான் பார்க்கணும்.
ம்.
முதல்ல எடுத்தோடனே நம்ம இவரை போய் பார்க்கணும் பண்ணக்கூடாது.
<laughs>
மூலவர் போய் முருகரை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் செவ்வாய் பகவானை போய் பார்த்துட்டு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த பொருள் வாங்காம பதினாறு சுத்து சுத்திட்டு நம்ம வந்துட்டு தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது அவங்களுக்கு வண்டி வாகனமு, ஆஹ் இடம் சம்பந்தப்பட்ட இடம் வாங்கணும்னு அந்த கனவோ இல்லை அதுக்கு உண்டான செயல்பாடுகளோ சீக்கிரமா நிறைவேறிடும்.
Super super ma'am.
வாரத்துக்கு ஒரு நாள் போட்டோம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில பண்றது ரொம்ப சிறப்பு.
ம்.
அப்படியும் இல்லாட்டி ராகு காலத்துல பண்றது, செவ்வாய்க்கிழமையில ராகு காலத்துல போய் பண்றது ரொம்ப சிறப்பு.
Okay okay okay.
அப்ப அதுக்குண்டான விஷயங்கள் அவர் ரெடி பண்ணி கொடுத்துருவாரு.
ம் ம். புரியுது.
வா வா என்னை வந்து பார்த்துட்டியா, உனக்கு சீக்கிரம் ஏதாவது ஒண்ணு பண்றேன், பெரிய வீடு இல்லாட்டியும் சின்ன வீடாவது கொடுப்பாருல, அதுக்குன்னு சின்ன வீடுனா தனி வீடு இல்ல, சின்ன இடமாவது கொடுப்பாரு.
ம். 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 <laughs> Okay, okay ma'am.
அப்ப செவ்வாய் பகவானுக்கு அந்த இடத்துக்கு ஆதிக்கம் உண்டான விஷயங்களை அவர் பண்ணுவாரு.
மேம், வீட்ல வந்து பொதுவா விளக்கு ஏத்துறது அப்படின்றது வந்து ஒரு லக்ஷ்மிய வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அ வீட்ல விளக்கேத்துறதுக்குன்னு ஏதாவது வரைமுறைகள் இருக்கா?
வீட்டுல வந்து பொதுவா பாத்தீங்கன்னா தெய்வத்தை வாசம் பண்றதுக்கு, வசியம் பண்றதுக்கு இலுப்பை எண்ணெய் வந்து சிறந்தது.
ஓகே.
ஒரு வீட்டுல வந்து எந்த வீட்டுல எல்லாம் வந்து இலுப்பை எண்ணெயில வந்து விளக்கேத்துறாங்களோ அங்க வந்து குலதெய்வம் வந்து வாசம் பண்ணும்.
ஆ.
இலுப்பை எண்ணெய் மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது.
ம், ம்.
அப்போ குலதெய்வம் வந்துட்டாலே நம்மளுக்கு இருக்க பிரச்சனைகள்லாம் நிறைவேறிடும்.
ம், ம்.
மெயின் வந்து பாத்தீங்கன்னாக்கா குலதெய்வத்தை அந்த காலத்துல இலுப்பெண்ணெய் தான் விளக்கேத்துனாங்க வீட்டுல.
ஓகே.
இப்பதான் நம்ம வந்து எல்லா எண்ணெயும் சேர்த்து என்னென்னமோ ஏதோ வந்தது செய்யறோங்க.
<laughs>
இப்ப இதெல்லாம் செய்யறதுனால நம்மளே வழிய சொல்றது வெளியில இருக்க கர்மாவை நம்மளே சேர்த்துக்கிறோம்.
ஆமா. ஓ! அதாவது இ இலுப்ப எண்ணெய் தவிர மத்த எண்ணெய்கள் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ஏன் எல்லா எண்ணெயும் யூஸ் பண்ணலாம், தனித்தனியா தீபம் ஒன்றா சேர்த்து ஏத்தக்கூடாது.
ஆ. ஆனா எல்லா எண்ணெயும் மொத்தமா சே ஓகே. இப்ப நெறைய பேர் வந்து இந்த பஞ்சபூத எண்ணெய்ன்னு சொல்லிட்டு இந்த அஞ்சு எண்ணெய்ன்னு சொல்லி மொத்தமா வச்சு
அதெல்லாம் பண்ணக்கூடாதும்மா, அதெல்லாம் பண்ணக்கூடாது. பஞ்ச அதாவது அஞ்சு எண்ணெயை போட்டு விளக்கேத்துன்னு எப்படி சொன்னாங்கன்னா, ஒவ்வொரு அகல்லையுமே ஒவ்வொரு எண்ணெய் ஊத்தி தான் தீபம் ஏத்த சொல்லியிருக்காங்க. நம்ம சோம்பேறித்தனத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு என்ன பண்றோம், அஞ்சு எண்ணெய் ஒன்னா சேர்த்துட்டு அஞ்சு எண்ணெயில சேர்த்தா மாதிரி ஏத்தணும்.
அ. ஏன் அப்படி ஏத்துனா என்ன ஆகும் மேம்?
இல்ல அது வந்து என்னன்னாக்கா அந்த மாதிரி ஏத்துறதுனால அது கர்மா வந்து இன்னும் அதிகமா நம்ம சேர்த்துக்கிறோம். அந்த மாதிரி ஏத்தக்கூடாது, ஒன்னா ஏத்தக்கூடாது.
அஞ்சு எண்ணெயும் ஒண்ணா போட்டு. ஓகே.
இப்போ நல்லெண்ணெய், நெய், ஆஹ் வேப்ப எண்ணெய், ஆஹ் தேங்காய் எண்ணெய், இழுப்பெண்ணெய், இதுலதான் ஏத்தணும்.
Okay, okay, okay.
இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு, ஒவ்வொரு எண்ணெய்க்குமே.
அப்படியா? ஓகே.
எண்ணெய் ஏத்துனா ஒரு ஃபுல்லாவே பேசலாம் நம்ம, அந்த மாதிரி நிறைய இருக்கு.
பேசலாம் பரவால்ல. ம்.
அப்ப இந்த அஞ்சு தீபத்தை வந்து தான் ஏத்தணும், தனித்தனியா போட்டு ஏத்தணும்.
ஓகே.
கடலை எண்ணெயில எப்பவுமே வந்து தீபம் ஏத்தக்கூடாது, ஏன்னா கடன் சேரும்.
கடல எண்ணெயில தீபம்.
கடலை எண்ணெயில தீபம் ஏத்துனா கடன் சேரும்.
ஓகே.
அதனால கடலை எண்ணெய் வந்து சமையல் மட்டும் தான் வச்சாங்க, நம்ம தீபத்துக்கு கொண்டு வரல.
ம்.
தேங்காய் மகாலட்சுமி அம்சம், ஸோ அதுல ஏத்துனாக்கா வீட்டுல வந்து செல்வ வளம் போலும் இருக்கும் தேங்காயில.
ம்.
நல்லெண்ணெயில நீங்க தீபம் ஏத்தினீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா தெய்வத்துக்கு உண்டானது. நார்மலா ஒரு சாமியை இஷ்ட தெய்வத்தையே நீங்க எந்த தெய்வத்தையும் கும்பிட்டாலும் நல்லெண்ணெய் தீபம் ஏத்துறது சிறப்பு. நார்மலா எல்லா வீட்லயும் நல்லெண்ணெய் தீபம் தான்.
ஓகே.
உங்களுக்கு தெய்வம் ஃபுல்லா வந்து வாசம் செய்யணும்னா இழுப்ப எண்ணெய்.
ஓகே.
சாந்தமான சாமிகளுக்கெல்லாம் நம்ம வந்து கும்பிடும்போது நெய்.
ம். ஓகே.
இது வந்து ஒரு எல்லை தெய்வங்கள் மற்ற மாதிரி ஒரு அகோர சாமிகள் அந்த மாதிரி ஏதாவது பண்ணும்போது கடன் தீர்க்கணும் அந்த மாதிரி பண்ணும்போது வேப்ப எண்ணெயில ஏத்துறது சிறப்பு.
ஓகே.
வேப்ப எண்ணெய்ன்றது வந்து ஒரு கசப்பு தன்மை.
ம்.
அப்போ கசப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நிறைவு கொடுக்கறதுக்கு அந்த வேப்ப எண்ணெயில ஏத்தும் போது நிறைவு கொடுக்கணும். அதனால தனித்தனி தீபம் ஏத்த சொன்னாங்க. நம்ம எனக்கு இதெல்லாம் ஏத்துறதுக்கு வாங்கி வச்சு டப்பா டப்பா விற்கிறது கஷ்டம் இல்ல, மொத்தமா ஏத்தி வச்சு சேர்த்து வச்சுட்டு மொத்தமா ஏத்திடுறது, கர்மாவை நான் சேர்த்துக்கிறேன்.
அப்ப இன்னைக்கு காலகட்டத்துல நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மொத்தமாவே வந்து தீப ஆயில் நிறைய ஆயில்ஸ் வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி ஆயில்லாம் வாங்கி யூஸ் பண்ணக்கூடாதா?
அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாதுடாமா.
ஓகே, கடையில விற்கிறத பொதுவா வாங்கி.
வாங்க சேர்த்து வச்சுக்க எண்ணெயை வந்து வாங்கக்கூடாது.
Okay okay,
தனித்தனியா வாங்கி தனித்தனியா தீபம் ஏத்துறது சிறப்பு.
super ma'am, super
குடும்பத்துல வந்து குலதெய்வம் அம்சமும் தெய்வத்தோட அம்சமும் வர வைக்கணும்னா இழுப்பு எண்ணெய் வந்து சிறப்பு.
super ma'am, super. இப்போ இந்த எண்ணெய் விளக்கு சார்ந்து பேசிட்டு இருக்கிறதுனால கேட்கிறேன். நிறைய பேருக்கு வந்து ஏதாவது பிரச்சனை, சனீஸ்வரனால பிரச்சனை அப்படின்னாலே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நாங்க வந்து போயிட்டு முதல்ல எள்ளு போட்டு விளக்கு ஏத்திடுவோம். ஸோ அந்த மாதிரி எள்ளு போட்டு விளக்கு ஏத்துறது சரியா?
தப்புடா. ஏன்னா எள்ளு வந்து மூட்டை கட்டி ஏத்துறாங்க. அந்த மூட்டை எதுல கட்டுறாங்கன்னா துணியில ஏத்துறாங்க.
ம்.
அந்த துணியை போய் நெருப்புல தானே வச்சு அதுதான் நம்ம திரியாட்டு பயன்படுத்துறோம். அப்போ அங்க ஆடையுடைய சாபத்தை நம்ம பெற்றுறோம்ல.
ஓகே.
அந்த நல்லெண்ணெய் தீபம் ஏத்தணும். சுத்தமான நல்லெண்ணெயில தீபம் ஏத்தணும், ஏத்தக்கூடாது.
அப்ப எள்ளு போட்டு விளக்கேத்தக்கூடாது. ஆ.
அப்ப அங்க தானியத்தையும் நம்ம வந்து அது ஃபுல்லா எரியும் போது தானியமும் நெருப்புல போகுது இல்லையா, அதையும் பண்ணக்கூடாது.
ம், ம்.
அப்ப தானியத்தோடைய சாபத்தையும் நம்ம வாங்கிக்கிறோம், அந்த கர்மாவையும் வாங்கிக்கிறோம், ஆடையுடைய சர்மாவையும் கர்மாவையும் நம்ம வாங்கிக்கிறோம்ல.
Okay, okay, okay.
உடைய ஆடையுடைய கர்மாவையும் நம்ம வாங்கிக்கிறோம்.
ம்.
அந்த அது தீயில பொறுக்கிறதுனால அதனுடைய சாபத்தையும் நம்ம வாங்கிக்கிறோம்ல.
ஓகே. அதனால அது
அது பண்ணக்கூடாது. விற்கிறவங்க வந்து நல்லா இருப்பாங்க, வாங்கி செய்யற நம்ம தான் அதனுடைய கர்மாவை ஏத்துக்கிட்டு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு அந்த கோயிலுக்கு போய் திரும்ப அதை தான் பண்றோம்.
திரும்ப பிரச்சனைய வாங்கிட்டு வந்துட்டு இருக்கோம்.
பிரச்சனையை தான் வாங்கிட்டு வரோம், போய் நிவர்த்தி பண்றதுக்கு இல்ல.
ம், ம்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏத்தணும், நம்ம எல்லாம் மூட்டை கட்டி தான் ஏத்துவோம்.
ம். ஆமா.
அது பண்ணக்கூடாது.
ஓகே.
சுத்தமான நல்லெண்ணெயில பஞ்சு திரி போட்டு விளக்கேத்திடுவாங்க சனீஸ்வர பகவானுக்கு.
ம். ம்.
உங்க பிரச்சனை எல்லாம் அம்சமா சரியாயிடும்.
Super ma'am, super. Ma'am, இப்ப நம்ம நிறைய பரிகாரங்கள் பேசிட்டு வரோம்ல. அந்த காலத்துல எல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. என்னன்னா வந்து நீங்க சொன்னீங்கல்ல, கணவன் மனைவி பிரச்சனைக்கு வந்து பரிகாரம் இருக்கு அப்படின்னு. ஆனா அந்த காலத்துல எல்லாம் நாங்க என்ன கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னா வந்து, கணவரை வந்து முந்தானையில முடிஞ்சு வச்சுட்டாலே எங்கேயும் போக மாட்டாருலாம் சொல்லி நாங்க கேள்விப்பட்டிருக்கோம்.
<laughs>
அந்த மாதிரியான விஷயங்களுக்கும் இந்த தாந்திரிகத்துக்கும் என்ன மேம் சம்மந்தம்?
கண்டிப்பாமா. முன்னோர்கள் வந்து எதுவுமே வந்து பயன்படுத்தாம உபயோகப்படுத்தாம எந்த சொல்லுமே சொல்லல.
ம், ம்.
ஆஹ் ஒரு ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, புருஷன் வந்து பொண்டாட்டி பேச்சை கேட்டிருந்தாக்கா வந்து புருஷனை வந்து தலையணை மந்திரம் போட்டாச்சு, முந்தானையில முடிச்சு வச்சுக்கிட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பொண்ணு வந்து நம்ம கிட்ட வந்தது, எங்க வீட்டுக்காரர் என்ன தவிர மற்ற பொண்ணு எல்லா கடையும் பாக்குறாரு, பேசாது, எங்கிட்ட மட்டும் பேச மாட்டேங்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சு.
ம்.
என்னம்மான்னு கேட்டேன். இந்த மாதிரி விஷயம் வீட்டுக்காரர் எங்கிட்ட மட்டும் பேச, என்னை தவிர எந்த பொண்ணுமே அவர் பார்க்க கூடாது.
ம்.
First question. சரி, நீ புடவையை என்ன பண்ணிட்டு போற அப்படின்னு கேட்டேன். தொங்க விட்டு போறியா, முடியல மடியில சொல்லி இடுப்புல சொல்லிக்கிட்டு போறியான்னு கேட்டேன். நான் ஸ்டைலா தொங்க விட்டு போவேன்ச்சு. ஸ்டைலா தொங்க விட்டுட்டு போனாங்க புருஷன் மத்த எல்லா பொண்ணையும் ஏறிட்டு தான் பார்த்துருப்பான். ஆக்சுவலா பெண்கள் தன்னுடைய முந்தாணி வந்து தம் உடம்பை தவிர மற்ற யாருமே தொடக்கூடாது, எந்த ஆணையும் தொடக்கூடாது. அப்படிதான் இருந்தது முன்னோர்கள் வச்ச விஷயம். இந்த முந்தானையில எடுத்து ஒரு முடிச்சு போட்டுட்டு நீங்க இடுப்புல சொருகி வச்சுக்கிட்டு போங்க, உங்க புருஷன் எந்த பொண்ணுமே எடுத்து பார்க்க மாட்டான்.
இது வந்து ஆனா நம்பக்கூடிய விஷயமா இருக்கா?
இல்லம்மா, சித்தர்கள் சொன்ன விஷயங்கள் இது எல்லாமே.
ம்.
முன்னோர்கள் அதனால தெரியாம எதுவுமே வைக்கல.
ம், ம்.
இது பழமொழியே உண்டு. புருஷன் வந்து முந்தானையில முடிச்சு போட்டுக்கணும்னா, முடிச்சு போட்டு திருமணமான அத்தனை பெண்களுமே முந்தானையில முடிச்சு போட்டு இடுப்புல சொருகி வச்சுக்கிட்டாக்கா தான் புருஷன் மத்த எந்த பொண்ணையும் ஏறு எடுத்து பார்க்க மாட்டார்.
ஆமா. ம். Okay, okay.
இது இயற்கையில உள்ள விஷயங்கள் தான் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
Okay ma'am. Okay, okay.
அப்ப இது வந்து டக்குன்னு கேள்வி கேட்பாங்க, நான் இத்தனை நாள் செய்யலையே தெரியாம போயிடுச்சேன்ட்டு.
<laughs>
செஞ்சு பாருங்க, உங்களுக்கு அதுக்கு உண்டான விஷயங்கள் தெரியும்.
Okay, okay, okay.
ஏன்னா இது அனுபவபூர்வமாக நடந்த விஷயங்கள் இது எல்லாமே.
ம்.
முடிச்சு போட்டு வச்சுக்கிட்டாக்கா அந்த எண்ணம் வந்து அந்த ஆண் மகனுக்கு வராது.
ஆ. ஓகே.
தம் மனைவி இது வந்து முந்தானி, அதனாலதான் வந்து கல்யாணத்துக்கு பாருங்களேன், கணவனுடைய அந்த இதுவையும் பெண்ணுடைய முந்தானியும் சேர்த்து முடிச்சு போடுவாங்கன்னா, ஒரு பெண்ணும் வெளியில யாரும் எந்த ஆண்மகனையும் பார்க்கக்கூடாது, ஒரு ஆணும் வேற எந்த பொண்ணும் பார்க்கக்கூடாது. அந்த இதுல பந்தத்துக்கோசம் முடிச்சு போடுறது. இது பந்தத்துக்கு உண்டான விஷயங்கள்.
ம். ஓகே, ஓகே. புரியுது ma'am.
அதனால முந்தானியில வந்து முடிச்சு போட்டு இடுப்புல சொருகி வச்சுக்கிறது.
Okay ma'am. Okay. Super ma'am. Super. Ma'am, இவ்வளோ நேரம் வந்து தாந்திரிகம் சார்ந்தும், மாந்திரீகம் சார்ந்தும் நிறைய விஷயங்கள் வந்து அ நம்மளுடைய நேயர்களுக்காக குடுத்திருக்கீங்க. நீங்க சொன்ன நிறைய பரிகாரங்கள் வந்து பார்க்குற எல்லாருக்கும் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி மேம்.
நன்றி. வராகி சேனல் நேயர்கள் அத்தனை பேருக்கும், இதை பார்த்துருக்கிற அத்தனை பேர்களுமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.